ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு கிரேவி செஞ்சுருக்கேங்க. அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நண்டு ஒரு அரை கிலோ நண்டு எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, சோம்பு, சீரகம், குருமிளகு, அது போக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. இப்போ இதெல்லாமே வணக்கி அரைக்கணும். அதனால் வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் இந்த சோம்பு, சீரகம், குருமிளகு மூணையும் வந்து நல்லா எண்ணெயில் போட்டு பொரிய வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு நல்லா வணக்கி விட்டுக்கிறேங்க. அது கூட 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். அதுக்கு ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அதையும் நல்லா போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் வணங்குறதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ தோல் நல்லா சுருங்கிருச்சு தக்காளியோடது. இப்போ இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஏன்னா ஏற்கனவே குருமிளகு போட்டிருக்கோம். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டேன். இப்போ இந்த நண்டை பெரட்டி வைக்கிறேங்க. இப்போ இந்த நண்டு கூட இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு கொஞ்சம் அந்த ஜார் கழுகுன தண்ணி எடுத்து அதையும் ஊற்றி நல்லா மசால் போட்டு பெரட்டி வச்சிட்டேங்க. மூடி வச்சிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 2 சோம்பு போட்டேன். சோம்பு பொரிஞ்சோன்னையும் கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகா 2 அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேங்க. இப்போ தக்காளி ஒரு அரை தக்காளி வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். இப்போ இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டேன். எண்ணெயில் கலரு வந்து தெரியணும், அதுக்கு வந்து எண்ணெயில் போட்டால் இன்னும் கரெக்டான கலர் வரும். இப்போ இந்த மசால் பெரட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா நண்டு, இப்போ அதை வந்து நல்லா போட்டு ஒரு பெரட்டி விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா நண்டு வேகணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி போட வேண்டாம், அப்படியே அடுப்பில் வேகட்டும்னு விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் வந்து பாயில் ஆயிடுச்சு நண்டு. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேங்க. இப்போ இதுதான் ஸ்டேஜு. கொஞ்சம் நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தோடனையும் நண்டு வந்து 10 நிமிஷம் சிம்மில் வேக வச்சாலே போதும், நல்லா வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். மல்லித்தழை போட்டு மூடி வச்சிட்டேன். அவ்வளோதான் நண்டு கிரேவிங்க. நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் எல்லாம் செஞ்சு பாருங்கள். இதுதான் நண்டு கிரேவி. அதுவும் ஒயிட் ரைஸுக்கெலாம் சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நண்டு நல்லா வெந்துருந்துச்சு. ஒயிட் ரைஸ் வச்சு நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் எல்லாம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்படி தான் நம்மளோட நண்டு கிரேவி வந்துருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிரேவியோடு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நல்லா இருந்தது. இப்படி தான் வந்துருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.